எனது கேள்வி அல் ஃபலக் சூறாவுடையது. முடிச்சுகளின் ஊதுவலின் ஊதுவும் பெண்களின் தீங்கை விட்டும் போராமைக்காரர்களுக்கு போரா கொள்ளும் போது போராமைக்காரர்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு இருக்கு. பெண்கள் என்று சொல்வது சைத்தானையா? ஒரு போராமை ஒருத்தரை பாதிக்குமா?
ரெண்டு கேள்வி. அதாவது என்னன்னு கேட்டா, இந்த குல் அவுது பிரபில் ஃபலக்கு பிரபின் நாஸ், அதாவது நூத்தி பதிமூணு நூத்தி பதினாலு கடைசி ரெண்டு சூறா, quran ல இருக்கிற கடைசி ரெண்டு சூறாவை தான் சூனியத்திற்கு ஒரு ஆதாரமான பிரதான ஆதாரமாக எல்லா தப்சீர்களையும் என்ன செய்யறாங்க, எடுத்து வைக்கிறாங்க. இந்த சூறாக்களுக்கு விளக்கம் செய்யும் பொழுதுதான் இந்த சூனியத்துக்கு ஆதாரம் அவங்களே சொல்லுவாங்க. அப்ப அதுல என்ன வருதுன்னு கேட்டா ரெண்டு விஷயம் வருது. ஃபலக்கு சூறாவுல வந்து மின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்வீராக. ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் பொழுது ஏற்படும் தீங்கு இருக்குதுல, அதை விட்டும் நீ பாதுகாப்பு தேடுவாயாக அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு விஷயத்தை கேட்கிறோம். அவர் ஒரு விஷயம் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, பொறாம நம்ம மேல ஒருத்தன் பொறாமை கொண்டால் நமக்கு தீங்கு வரவா செய்யும், நீங்க மனசுல பொறாமை கொள்றீங்க அதனால எனக்கு என்ன அப்படிங்கிற தீங்கு வரவா செய்யுங்கிறது முதல் கேட்கிறார். தீங்கு வரும். ஒருத்தன் எந்த ஒரு மனுஷன் உங்களுக்கு தீங்கு செஞ்சாலும் அதுக்கு முன்னாடி பொறாமை தான் காரணமா இருக்கும். பொறாமைக்காரன் பொறாமை கொண்டு விட்டால் பொறாமையோடு வச்சுக்கிட்டு இருக்க மாட்டான். உங்களை எப்படி கவுக்குறது, உங்களை எப்படி வீழ்த்துறது, உங்களுக்கு எப்படி கேடு செய்யறது, அந்த அந்த பொறாமை எல்லாம் தூண்டமா தெரியும். எல்லாத்துக்கும் பொறாமை தானே காரணம். அப்ப பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது அதோட நின்று தொலைஞ்சிட்டானே பிரச்சனை இல்லை. பொறாமை கொள்ளும் போது தீங்கு செய்ய நினைத்தானே ஆனால் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கணும். பொறாமை பொறாமை கொண்டவன் நம்மளை தீங்கு செய்ய முற்படும் பொழுது அவனுடைய மனசை மாத்தி அவனால் தீங்கு ஏற்படாம அல்லாஹ் காப்பாற்றணும் என்பதற்காக வேண்டி கேட்கணும். எல்லா கேடுகளுக்கும் பொறா சும்மா போய் ஒருத்தன் அடிப்பானா, என்னை ஒருத்தன் அடிக்கிறான்னு என்ன காரணம்? அது ஒரு பொறாமை தான், இவன் வளர்ந்துட்டான் அப்படின்னு நினைப்பான். உங்களை ஒருத்தன் அடிக்கிறதுக்கு என்ன காரணம்? அது ஒரு பொறாமையா தான் இருக்கும். அப்ப எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதன் மீது அநியாய தாக்குதல் நடத்தான், நியாய தாக்குதல் பொறாமை காரணம் இருக்கு. என்னை அடிச்சான் திருப்பி அடிக்கிறேன், அது பொறாமை காரணம் இருக்காது. முதல்ல ஆரம்பிக்கிறான் அநியாயமா, அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா என்னதான் காரணம்? அவன் கொண்ட பொறாமை தான் காரணம். அப்ப பொறாமையினாலையும் நிச்சயமாக தீங்கு ஏற்படும், பொறாமையினாலதான் ஏற்படும். பொறாமைப்பட்டவனும் ஏற்படும் அர்த்தம் கிடையாது. அவன் மனசுல பொறாமைப்பட்டா உடனே நமக்கு ஏதாவது ஏற்பட்டுரும்னு சொன்னா அது வந்து சிகர் மாதிரி சிறுகாய் போயிடும். சிகர் ஒரு மனுஷன் நான் நினைக்கிறேன் இவன் நாசமா போகணும், நாசமா போயிருவீங்களா நீங்க? நீங்க நினைக்கிறீங்க நான் நாசமா போயிடணும், நான் ஆயிருவேனா? அப்படி நினைத்தீர்களே ஆனால் அப்ப நீங்களும் சாகிர் மாதிரி ஆயிருவீங்க, மந்திரவாதி மாதிரி ஆயிருவீங்க. நீங்க மனசுல நினைக்கிறீங்க எனக்கு இப்ப கேடு ஏற்படுது, அந்த மீனிங் நிச்சயமா அல்லாஹ் சொல்ல மாட்டான். அல்லாஹ்வுடைய இதுல வந்து மனுஷன் ஒரு மனுஷன் நினைத்ததுனால் இன்னொரு மனுஷனுக்கு ஏதாவது ஏற்படுங்கிறது கிடையாது. பத்துவா செஞ்சா ஏற்படும். நம்ம ஒருத்தன் அநியாயம் பண்ணிட்டோம், அநியாயம் யாரெல்லாம் கேட்க மாட்டியா, அது துவாவுனால எனக்கு பாதிப்பு ஏற்படும், அநியாயம் செஞ்சு இருந்தால். மற்றபடி பொறாமப்படும் பொழுதெல்லாம் பாதிப்பு ஏற்படும்னா ஒருத்தன் கூட உலகத்தில் வாழ முடியாது. யார் மேல பொறாமை இல்லை? உங்க எல்லார் மேலையும் உங்களுக்கு கீழே உள்ள எல்லாரும் பொறாமப்படுவான்.
நீங்க என்னவா இருந்தாலும் சரி, ஆலிமா இருங்க, படிக்க ஆசிரியரா இருங்க, வியாபாரியா இருங்க, குடும்ப தலைவனா இருங்க, எல்லாத்துலயும் ஒருத்தர் செய்வான். நாலு பிள்ளை இருந்தா பிள்ளை எல்லாம் பொறாமப்பட்டு தான் செய்வான். இவனுக்கு மட்டும் என்ன எனக்கும் பிள்ளை இல்லைன்னு. அப்ப எவனாச்சும் உலகத்துல நல்லா இருக்க முடியுமா? அப்ப பொறாமைக்காரன் தீங்குன்னு சொன்னா அவன் பொறாமைப்பட்டதுனால நமக்கு நடக்காது. அந்த பொறாமையினால என்ன செய்வான்னு கேட்டா, கோல் சொல்லியோ அடித்தோ வேற வகையில டேமேஜ் பண்ணியோ அவதூறு சொல்லியோ நம்மளை வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணுவான். அது வந்து நம்மளால தடுக்க இயலாது. இப்ப என்ன பொறாமை மனசு சம்பந்தப்பட்டது. எவன் பொறாமைப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சா மண்டையில அடிச்சா காப்பாத்திட்டா போயிடலாம். பொறாமைப்படுறோம் நடிச்சுக்கிட்டு இருப்பான், நம்ம பக்கத்துல உட்காந்துட்டே இருப்பான், நமக்கு தெரியாது. அப்ப அவன் தான் கேட்கணும், பொறாமைக்காரனுடைய தீங்கு எங்களுக்கு எங்களுக்கு கண்டுபிடிக்க இயலாது, நீ தான் அதை அறிஞ்சு வச்சிருக்கிற, நீ காப்பாத்திரன்னு சொல்லும்போது எல்லாம் என்ன செய்வான், அந்த செக்யூரிட்டி தருவான் என்பது அது அதனுடைய அர்த்தம். அதுவும் அதுவும் தௌஹீத் இருப்புலாம் வழங்கணும். இவங்க சொல்றபடி இப்படி வழங்கலாம். சிகர் நம்ம திருப்பி கேட்கலாம், பொறாமைக்காரன் தீங்குங்கிறான், பொறாமை என்பது சிகர் மாதிரி பயங்கரமான மந்திரம், அதை கொண்டு ஒருத்தனை நாங்கள் வீழ்த்தி விடுவோம், பொறாமையை கொண்டு ஒருத்தனை அழிச்சிருவோம், பொறாமையை கொண்டு ஒருத்தனை கொண்டு வருவோம்னு சொன்னா சரியா வருமா? இவர்கள் அப்படி சொல்லுவார்கள். இந்த சிகருக்கு ஆற்றல் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படி சொன்னாலும் சொல்லுவார்கள். அதுக்கு ஆதாரம் இந்த வசனத்தை காட்டினாலும் காட்டுவார்கள். அப்படி விளங்க முடியாது. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த முடிச்சுகளில் ஊதுற பெண்கள் வருது இல்லையா, அதுதான் அவங்க ஆதாரமா காட்டுறாங்க. அந்த பழக்கு சூறாவுல முடிச்சுகளில் ஊதும் பெண்கள்ங்கிற எடுத்துக்கிறாங்களா? எடுத்துக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, சூனியம் செய்கிற பெண்கள் இருக்கிறார்கள், அந்த பெண்கள் நூல்ல முடிச்சு போடுவார்கள், முடிச்சு போட்டு அந்த சூனியத்தை ஊதுவார்கள், அதனால் அந்த பாதிப்பு ஏற்படும். அப்படியான பாதிப்பு வரக்கூடாது என்பதற்கு தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். இந்த வசனத்துக்கு அர்த்தம் இதுதான் என்று வாதம் செய்துதான் சூனியத்தை சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, எதிர்கேள்வி ரெண்டு கேட்கிறோம். ஒண்ணு, முடிச்சு போட்டு செய்யறாங்களா, அது ஒரு வகை தான் இருக்கா சூனியம்? ரசூலுல்லாஹ்க்கு முடிச்சு போட்டு செஞ்சு முடிச்சு போட்டு செஞ்ச பலவீனமானு சொல்லிட்டோம். அவன் எப்படி செஞ்சாங்க? சீப்பு. அந்த ரசூலுல்லாஹ்க்கு செஞ்சதா அவரை கட்டுக்கிறது இருக்குல்ல, அதுல என்ன வருது? சீப்பு வச்சு செஞ்சாங்க, உதிர்ந்த முடியை வச்சு செஞ்சாங்க, மரப்பட்டை பேரிச்ச மர பாலை வைத்து அதெல்லாம் இணைத்து செஞ்சாங்கன்னு வருது. பொம்மையை வச்சு செய்வான், பல விதமா செய்வான். முடிச்சியை போட்டு செய்யற சூனியக்காரன் நம்ம ஜாஸ்தியா பார்க்கவே இல்லை. இந்த சூனியம் செய்யறன்னு போர்டு போடுறாங்கல்ல, இவங்க எல்லாம் முடிச்சு போட்டு செய்யறான்னு அவன் நம்ம தலைமுடி காலடி மண்ணெல்லாம் கேட்கறான். அவன் வேற ஒரு பொம்மை மாதிரி செய்து கொண்டு அதுல ஒரு சைத்தானுடைய வார்த்தையெல்லாம் ஓதி இதெல்லாம் நடக்கும் நினைத்து கொண்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறான். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, முடிச்சுகளில் ஊதுறாங்கள அந்த சிகருக்கு பாதுகாப்பு தேடிட்டீங்க, அது ரொம்ப ரேரா தான் இருக்குது. உங்க உங்க மந்திரவாதிகள் செய்யற வேலைகள்ல முடிச்சு போடுறது ரொம்ப குறைவா இருக்குது. தொண்ணூத்தி ஒன்பது வேற வேற டெக்னிக்கெல்லாம் என்ன செய்யறான் அவன் செய்யறான். மூசா நபி காலத்துல செஞ்சாங்களே, எந்த முடிச்சு போட்டாங்க? கைத்த போட்டாங்க, அது பாம்பு மாதிரி தெரிஞ்சுன்னு வருதே தவிர முடிச்சியா போட்டு அவன் செஞ்சான். அப்ப அந்த மாதிரி சிகருக்கு என்ன பாதுகாப்பு இந்த சூறாவுல? அந்த பொம்பளை சிகர் பண்றான், முடிச்சு போடுவது வகை இல்லாம ஆயிரக்கணக்கான வகையில் மக்களுக்கு சூனியம் செய்ய அவங்க நம்பிக்கைப்படி சூனியம் செய்யலாம் என்ப ஒரு நம்பிக்கை பிரகாரம் அதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது. அந்த ஆயிரம் வழிகள்ல ஒரு வழி எது? முடிச்சு போட்டு செய்வது. அதுக்கு பாதுகாப்பு தேடிட்டீங்க. மீது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா அல்ல அப்படியே கற்று தருவான் அப்படின்னு இருக்குமையானால் அனைத்திலையும் பாதுகாப்பு தேடுற மாதிரி வாசகத்தை எல்லாம் போட்டிருப்பான். அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு கற்றுத்தர்றான், அது அல்லாஹ் கற்றுத்தர்ற மாதிரி இல்லை.
ஆயிரம் வகையான தீமைகள் உங்களுக்கு வரப்போகிறது, அதுல ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும் பாதுகாப்பு தேடுன்னு சொல்லி தருவான் அல்லாஹ். ஆயிரத்தை அடக்கிற மாதிரி வார்த்தையை போட்டிருப்பான். அல்லாஹ் அந்த வார்த்தையை போட்டதன் மூலமாக முடிச்சு ஊதுவது என்பதற்கு அந்த அர்த்தம் இல்லை, கொடுக்க முடியாது. கொடுத்தால் அந்த பாதுகாப்பினால் பயன் இல்லை. முடிச்சு போட்ட சூனியம் மட்டும் நமக்கு ஒண்ணும் செய்யாது, மீதி எல்லா சூனியமும் நம்மளை பாதிக்கும். முடிச்சு போடாம வேற வகையில் என்ன செஞ்சாலும் சரி, நீங்க பாதுகாப்பு தேடலையே. இந்த சூறாவின் மூலமாக நீங்கள் கேட்ட பாதுகாப்பு என்ன? முடிச்சு போட்டு சூனியம் பண்ண வைக்க வேற வகையில் வெரைட்டி சொல்லி விடு அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கு அர்த்தமாயிரும். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க உலகத்தில் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடுத்துக்கிறீங்க, இந்த சூனியம் மாயம் வந்துருச்சு, ஆம்பளை செய்யறாங்க பொம்பளை செய்யறாங்களா? பொம்பளை ரொம்ப கம்மி. மந்திரவாதின்னு போடு போட்டு இருக்கிற ஆம்பளை ஜாஸ்தியா பொம்பளை ஜாஸ்தியா? பொம்பளைகள் சூனியம் செய்யக்கூடியது என்பது வந்து புராண இதிகாசங்கள்ல கதைகள்ல வரும். யதார்த்த உலகத்துல வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஆம்பளை தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். பொம்பளை ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. பொம்பளைகள் வேணா சூனியத்துல ஏமாறக்கூடியவர்களா இருப்பாங்க. சூனியக்காரன் போற போறவர்கள் பொம்பளைகளா இருப்பாங்க. சூனியக்காரன் நம்பி போறாங்கல்ல, ஏமாறக்கூடிய அது பெண்கள் ஜாஸ்தியா இருப்பாங்களே தவிர, சூனியத்தை செய்யறேன் நான் சூனியம் வச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஆண் ஜாஸ்தியா பெண் ஜாஸ்தியா? அப்பவும் சரி இப்பவும் சரி ஆம்பளை தான். ரசூலுல்லாவுக்கு சூனியம் செய்யதா சொல்ற அந்த கட்டுக்கதையில கூட புகார்ல வந்தாலும் அதுல கூட லபீதுங்கிற ஒரு ஆம்பளை தான் செஞ்சான்னு வருது. லபீதுங்கிற ஒரு ஆம்பளை செஞ்சான்னு வந்திருக்கும் பொழுது யூதர்கள் அந்த ஆதிக்கத்தை அவன் தான் கையில வச்சிருந்தான். யூதர்கள் ஆண் ஆதிக்கத்தை உள்ள சமுதாயமா இருந்தார்கள். அப்ப நீங்க என்ன பார்க்கணும்னு கேட்டா, இந்த வசனத்திற்கு முடிச்சுகளில் ஊதும் பெண்கள் என்று அர்த்தம் செய்து அது சூனியக்காரிகளை குறிக்கிறது என்று சொல்வீர்களே ஆனால், அப்ப ஆம்பளை செய்யற சூனியம் ஜாஸ்தியா இருக்குது. அதில் இந்த வசனத்தில் பாதுகாப்பு இல்லை. பெண்கள்ட்ட பாதுகாப்பு தேடிட்டீங்க, ஆம்பளை வச்சான்னா அதுக்கு இந்த சூறாவில பாதுகாப்பு அப்படி எல்லாம் கற்று தருவான். அப்படி ஒரு கேடு இருக்குமே ஆனால் சூனியம் செய்கிற ஆண்கள் சூனியம் செய்கிற பெண்கள் மொட்டையா சொல்லிட்டு போயிடலாம், முடிச்சே சொல்லாம. சூ அல்ல சூனியம் செய்வோர்னு மொட்டையா சொல்லிட்டு போயிடலாம். சூனியம் செய்ய முடிச்சுகளில் ஊதி சூனியம் செய்யக்கூடியவர்கள் ஒரு கருத்தை எல்லாம் சொல்லி தந்தான்னு சொன்னா ஆம்பளை சூனியத்திலிருந்து உங்களுக்கு இந்த சூறா பாதுகாக்காது. முடிச்சு அல்லாத வேற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வகை இருக்குமே, அந்த வகையான சூனியங்கள் செய்யப்பட்டால் உங்களுக்கு பாதுகாப்பு வராதுன்னு வருமே. அப்படி அல்லாஹ்வுடைய வசனம் இருக்கு, பலவீனமா இருக்கு. அப்படி அல்லாஹ் அந்த மாதிரி அரைகுறையா சொல்லி தருவான். அதனால இந்த அர்த்தம் இல்ல, இதை வச்சு சூனியம்னு சொல்லாதீங்க. அது போக முடிச்சுகளில் ஊதுவது சூனியம் தான் உங்களுக்கு சொல்லி தந்தது யார்? முடிச்சுகளில் ஊதுவதுங்கிற வார்த்தையை மட்டும்தான் அல்லாஹ் சொல்றான். முடிச்சுல எத்தனை விஷயத்தை ஊதுவான், முடிச்சு ஊதுதல் என்பது எத்தனை வார்த்தையை பயன்படுத்துவான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? முடிச்சுகள் என்பதை பற்றி ஏதாவது quran hadees ல இருக்குதா நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னா இந்த அர்த்தம் இல்லாம வேற அர்த்தங்களுக்கு என்ன இருக்கு, சூனியத்தை குறிக்காம வேற அர்த்தத்துக்கு இந்த வசனம் இந்த சொற்கள் பயன்படுத்தப்படுது என்பதற்கு தான் புகாரி hadees நம்ம சொன்னோம். அதுல என்ன வருது? சைத்தான் தலைமாட்டில் உட்காந்துக்கிறான், உட்கார்ந்து ஒரு முடிச்சையை போடுறான், இன்னொரு முடிச்சையை போடுறான், இன்னொரு முடிச்சையை போடுறான். போட்டோம் என்ன செய்யறது? தூங்க எந்திரிக்கிறான்ல, எந்திரிக்கும் போது உனக்கு தூக்கம் இரவு ரொம்ப இருக்குன்னு கொஞ்சம் தூங்கு, இன்னும் கொஞ்சம் தூங்கு, நம்பிக்கை தூங்க வச்சு போடுறான். அதை தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு முடிச்சா விழுந்துரும், ஒரு செஞ்ச இன்னொரு முடிச்சா விழுந்துரும், தொழுகையை கை கட்டினோடனே இன்னொரு முடிச்சா விழுந்து போயிரும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சைத்தான் முடிச்சே போடுகிறான். அப்ப சைத்தான் முடிச்சு போடுறாங்க. அங்க கூட அந்த முடிச்சு வந்து இலக்கியமான முடிச்சு தான், தடை பார்த்தோம்னா இருக்காது. நீ தூங்கி எந்திரிச்சு பார்த்தோன்னே ஒரு முடிச்சா வந்துருச்சு, ரெண்டை காணாம அப்படி இருக்குமா? அந்த முடிச்சுக்கு அப்ப முடிச்சுன்னு அர்த்தம் கிடையாது. சைத்தான் முடிச்சு போடுறான் என்பது முடிச்சு வந்து ஒன்றை தடுத்து நிப்பாட்டுவது. முடிச்சு போட்டு கட்டிட்டீங்கன்னா ஓட முடியாது. ஒருத்தன் ஒருத்தன் ஓட போறான், கட்டிவிட்டீங்கன்னா ஓட முடியாது. நீங்க தொழுகைக்கு போகும்போது முடிச்சு போட்டு நிப்பாட்டிக்கிறோம், லக்கான கையில வச்சுக்கிறோம், உங்களுக்கு ஓட முடியாது. அப்ப மூணு மூணு முடிச்சு அவிழ்ந்த பிறகு நீங்க நின்றுறீங்க. அப்ப சைத்தானுடைய கட்டுக்குள் தன்னை வைக்கிறான்ல, அதைத்தான் வந்து என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான் என்பது இந்த ஹதீஸை வைத்து. இந்த வசனத்துக்கு நான் விளக்கம்னு சொல்லி ஹதீஸ்ல வரல, வேற முடிச்சுங்கிற வேற எதுவுமே வரலையே. முடிச்சியில் ஊதுறதுங்கிறதுக்கு பொருத்தமா இது ஒண்ணுதான் கிடைக்கிறது. அதை வைத்து பார்க்கும் பொழுதும் அது போக சூனியத்தினால் ஒண்ணும் ஆகாதுன்னு தெளிவா இருக்குது. அதை எங்க அதை என்ன பண்றது? இப்ப இதுவரைக்கும் வாட்சம் hadees வசனங்கள் இருக்குது, சூனியத்தினால் ஒண்ணு பொய், பிராடு, பித்தலாட்டம், மோசடி, அதுக்கு மாத்தமா மரம் இருக்குன்னு இப்படி சொல்லுவீங்க. அப்படி தெளிவாகவும் இந்த வாசனம் இல்ல. முடிச்சியில் ஊதுறது மட்டும்தான் இருக்கிறது. தெல்ல தெளிவா இருக்கு. சூனியம்னு சொல்லி சூனியம் கற்பனைன்னு சொல்லப்படுது, சூனியம்னு சொல்லி அது மோசடின்னு சொல்லப்படுது, சூனியம்னு சொல்லி அது தோல்விதான் சொல்லப்படுது, சூனியம்னு சொல்லி குழப்பவாதின்னு சொல்லப்படுகிறது. இவ்வளவு தெளிவாக அல்லாஹ் சூனியங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ஜட்ஜ்மெண்ட் செஞ்சிருக்கும் போது இதுல ஏன் சூனியம் என்று விளக்கத்தை கொடுக்குறீங்க தேவையில்லாம? கண்டிப்பா அது இருக்க முடியாது. அப்படி ஒண்ணு இல்லாம ஏன் பாதுகாப்பு தேடணும்? அப்படி ஒண்ணு இல்ல, எவனும் அது மாதிரி செய்ய இயலாதுன்னு சொன்னா அதுல நம்ம ஏன் பாதுகாப்பு தேடணுங்கிறேன்? அது செய்ய இயலாத ஏழக்கூடிய ஒன்றுக்கு தானே பாதுகாப்பு தேட முடியும். அதனால இந்த சைத்தான் இருந்து பாதுகாப்பு தேடுவதை தான் இது சொல்கிறது. அப்படி எடுத்துக்கொண்டோமையானால் தான் சரியா இருக்கும் என்று நம்ம முன்னாடி விளக்கிட்டோம். அது இந்த புகாரியுடைய இந்த hadees ஒரு இந்த quran உக்கு hadees தான் விளக்கமா அமையும். அதை வச்சு பார்த்து வேற வசனங்களையும் பார்த்தீங்களேனால் இது சூனியக்காரிகளை குறிக்கல, அதுதான் விஷயம்.